இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தின் சார்பாக நானும் மொழிப்போரிலே தங்களுடைய இன்னுயிரை ஈன்று தமிழகத்தினுடைய தன்மானத்தை காத்த மொழிப்போர் தியாகிகள் அனைவருக்குமாக என்னுடைய வீர வணக்கத்தை நம் அனைவர் சார்பாகவும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். மொழி என்பது ஒவ்வொருவருக்கும் முகத்தை போல. என்னை அடையாளம் காட்டுவது என்னுடைய முகம் என்றால், தம்பி மனோகரை அடையாளம் காட்டுவது அவருடைய முகம். மேடையிலே இருக்கிற ஒவ்வொருவரையும் அடையாளம் சொல்வது அவருடைய முகம். அதை போலத்தான் நம்மை அடையாளம் சொல்வதற்கான அமைப்பு தான் நம்முடைய மொழி. நாம் பேசுகிற மொழி தமிழ் மொழி என்றால் அந்த தமிழ் மொழிக்கான ஆபத்து வந்த பொழுது தமிழ் மொழியின் மீது இனி ஒரு மொழியான இந்தி மொழி திணிக்கப்பட்ட போது அன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெகுண்டெழுந்த மாணவர்கள் ஒவ்வொரு ஊரிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் அணிதிரண்டு பல்வேறு போராட்டங்களை நடத்தி அந்த போராட்டத்தின் மூலம் அன்றைய மத்திய ஆட்சியாளர்களுக்கும் மொழி தமிழ் மொழியின் மீது மற்றொரு மொழியை திணித்த மொழி திணிப்பாளர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவதற்காக போராடினார்கள். இந்த மொழி போரானது தொடங்கி நூறாண்டு காலம் ஆனாலும் இதனுடைய முழுமையான வேகமான போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே நடந்தது. அந்த மொழி போரிலே நூற்றுக்கணக்கானவர்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு தங்களுடைய இன்னுயிரை இழந்தார்கள். குறிப்பாக தங்களுடைய உடலிலே மண்ணெண்ணெயை ஊற்றி தாங்களே தீயை பற்றி கொண்டு தமிழ் வாழ்க, அந்நிய மொழியாம் இந்தியின் ஆதிக்கம் ஒழிய என்று சொல்லி தங்கள் உயிரை மாய்த்து கொண்டவர்கள் பல பேர். அப்படிப்பட்ட வீர தியாகிகளுக்கு நம்முடைய தமிழ் மொழியை காத்த, நம்முடைய முகத்தை காத்த மாபெரும், நம்முடைய தமிழ் மானத்தை காத்த மாபெரும் வீர தியாகிகளுக்கான நாள் தான் இந்த ஜனவரி இருபத்தைந்து. இந்த இருபத்தைந்தாம் நாள் நாம் இங்கே மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் தமிழ் மொழி காத்த அந்த தீர தீர வீர மறவர்களுக்கு நாம் இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் தங்கள் நாட்டின் மொழிக்காக, எல்லைக்காக போர் நடந்திருக்கிறது. ஒவ்வொரு நாட்டின் நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் நடந்திருக்கிறது, உயிரை இழந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு தேசத்திலே பேசுகிற மொழிக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் தமிழர்கள் மட்டும்தான் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். அந்த தமிழ் இளைஞர்கள் அன்றைக்கு வெட்டருவாள் போல் முறுக்கிவிட்ட மீசைக்கு சொந்தக்காரர்கள், வெந்தேங்கு உடலுக்கு சொந்தக்காரர்கள், தாங்களாகவே தங்களுடைய உடலிலேயே மண்ணெண்ணெயை ஊற்றிக் கொண்டு அது சாம்பலாகிற வரையிலே, வெந்து சாம்பலாகிற வரையிலே, தங்கள் நாக்கு தீப்பற்றி எரிகிற வரையிலே தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க என்று சொல்லி வீர முழக்கமிட்டு உயிரை மாய்த்து கொண்ட வீர மறவர்களுக்குத்தான் இன்றைக்கு தியாகத்தை பாராட்டுவதற்காகத்தான், போற்றுவதற்காகத்தான் இங்கே வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். எந்த நாட்டிலும் எந்த மாநிலத்திலும் மொழிக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் இல்லை. அதே போல எந்த நாட்டிலும் எந்த மாநிலத்திலும் மொழிக்காக வீர தியாகம் செய்தவர்களுக்கு, உயிரை மாய்த்து கொண்டவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடத்துவது என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதனை சொல்லி, தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த அந்த வீர தியாக மறவர்களுக்கு நாம் அனைவரும் வீர வணக்கம் செலுத்துவோம் என்று சொல்லி, இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காட்டாட்சி தர்பார், எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கட்ட பஞ்சாயத்து, விலைவாசி ஏற்றம், வீட்டு வரி உயர்வு, வீட்டு வாடகை உயர்வு, சொத்து வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, குடிநீர் கட்டணம் உயர்வு, எல்லாம் உயர்ந்து போய் ஏழை எளிய மக்கள் வாழ முடியாத நிர்கதியான சூழ்நிலைக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் நடந்து முடிந்த பொங்கலுக்கு ஒரே ஒரு கேள்வி, எடப்பாடியார் முதலமைச்சரானார், முதல் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். அடுத்த பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐந்து ஐநூறு ரூபாய் நோட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். எல்லா பொங்கலுக்கும் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பனங்கருப்பட்டி மற்றும் உள்ள அனைத்து பொருள்களும் பொங்கல் வைப்பதற்கு தேவையான கரும்பு உட்பட எல்லாவற்றையும் எடப்பாடியார் வழங்கினார். இந்த விடியா ஆட்சியினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நடந்து முடிந்த கடந்த பொங்கலுக்கு காய்ந்து போன கோந்தாளி கரும்பு வாயிலே வைத்து கடிக்க முடியாது, பல்லுடைந்து போகும் என்று பாதி தாய்மார்கள் ரேஷன் கடையிலே போய் ஸ்டாலின் கொடுத்த கரும்பை வாங்கவே இல்லை. இன்னும் எங்கள் ஊர் நியாய விலை கடைக்கு முன்னாலே நூறு கரும்பு கந்து காய்ந்து போய் மாடு கூட கடிக்காம கிடக்குது. இந்த நிலைமையில தான் ஸ்டாலின் பொங்கல் பரிசு கொடுத்தார். ஒரு கரும்பு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறதுனா அஞ்சு ரூபாய்க்கு கரும்பு வாங்கிட்டு நாற்பத்தஞ்சு ரூபாய் வீட்டுக்கு கொண்டு போயிட்டான். கரும்பு அப்படி, சர்க்கரை அப்படி, பச்சரிசி புழுவூறுகிற பச்சரிசி, இதை கொடுத்து வாங்குன்னு சொன்னா யாரு வாங்குவா? வீடு வீடாக ரேஷன் கடை ஊழியர்களை அனுப்பி கூப்பிட்டா கூட யாரும் வந்து ரேஷன் பொங்கல் பரிசு, ஸ்டாலின் கொடுத்த பொங்கல் பரிசை யாரும் வாங்கவே இல்லை. நீங்களாம் வாங்குனீங்களாமா? அப்போ இதுதான் ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய லட்சணம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு ஆட்சி உங்களுக்கு தேவையா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எனவே எனவே இந்த ஆட்சியை விரைவிலே வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் எடப்பாடியாருடைய நல்ல ஆட்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று அன்போடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, ஒரே ஒரு விஷயம், இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிற தேர்தலுக்கு, ஓராண்டு கழித்து தேர்தல் வந்தாலும் சரி, எப்ப தேர்தல் வந்தாலும் சரி, அடுத்த முதலமைச்சராக வரக்கூடிய ஒரே தலைவர் யாரு? நல்லா சொல்லுங்க. எடப்பாடி. அவர் வந்தால் அடுத்த பொங்கல் உங்களுக்கு ஆனந்த பொங்கலாக இருக்கும். அடுத்த பொங்கலுக்கு முன்னாடியே அவர் முதலமைச்சராக வந்துட்டா நிச்சயமாக அஞ்சு அஞ்சு ரூபா நோட்டு இல்ல, அஞ்சு ஐநூறு ரூபா நோட்டு இல்ல, எவ்வளவு கொடுப்பாரு? Five thousand. அடுத்த பொங்கலுக்கு உத்தரவாதமா உறுதியா ஃபைவ் தௌசண்ட். ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன், முதலமைச்சராக யார் வரணும்? எடப்பாடியார். ஸ்டாலின் வந்தா சாபம் குடிச்சு வீட்டு வாடகை ஏறி போயிடும். வீட்டு வரி ஏறுனா வீட்டு வாடகை ஏறுமில்ல, ஆக கூடி அடுத்த பொங்கலுக்கு முன்னாடியே நீங்க கடவுளை வேண்ட வேண்டியது டெய்லி தினந்தோறும் தினந்தோறும் நீங்க கடவுளை வேண்ட வேண்டியது ஒரே வேண்டுகோள் என்ன? அடுத்த முதலமைச்சர் நம்முடைய எடப்பாடியார் பொங்கலுக்கு முன்னாடியே முதலமைச்சரா வரணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் நடந்து அடுத்த பொங்கலுக்கு அவர் முதலமைச்சரா வந்தாருன்னா பத்து ஐநூறு ரூபா நோட்டு எவ்வளவு? ஃபைவ் தௌசண்ட், ஐயாயிரம் ரூபாய். அது போக முந்திரி, திராட்சை, ஏலக்காய், ரெண்டு கரும்பு, முழு கரும்பு, அருமையான பச்சரிசி, ஒரு வட்டு பனங்கருப்புட்டி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அடுத்த பொங்கலுக்கு யார் முதலமைச்சர் இருக்க கூடாது? சத்தமா சொல்லணும், யார் இருக்கக்கூடாது? யார் இருக்கணும்? ஆ புரிஞ்சுக்கங்க. எடப்பாடியார் முதலமைச்சரா வந்தா தான் தமிழ்நாடு அமைதியா இருக்கும், தமிழ்நாட்டு மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க, நாட்டுல நல்ல காரியங்கள் நடக்கும், எல்லாருக்கும் பாதுகாப்பாக இருக்கும். முதல்ல பாதுகாப்பு இருக்கு. அன்னைக்கு பல்லடம் தொகுதி எம்எல்ஏ தினந்தோறும் அவருக்கு காலை எந்திரிச்சா அவர் தொகுதியில அன்னாடு ஒரு மர்டர். இது வரைக்கும் உங்க தொகுதியில எத்தனை கொலை நடந்திருக்குங்க? எண்ணிக்கே இல்ல. காங்கேயம் தொகுதியில பெரியோர்களே, தாய்மார்களே, மூணு குடும்பத்துல இரவு ஒன்பது மணிக்கு மேல தோட்டச்சாலையில படுத்திருந்தவங்க வயசானவங்க காதை அறுத்து, மூக்கறுத்து, கண்ணை நோண்டி கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டு வயதான காலத்துல பெரியவங்க மிக கொடூரமான சம்பவம் காங்கேயம் தொகுதியில. எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷனு? சென்னிமலை ஸ்டேஷன் ஒண்ணு, இன்னொன்னு ஊதியூர் ஸ்டேஷன் ஒண்ணு, இன்னொன்னு அரசூர் ஸ்டேஷன், மூணு ஸ்டேஷன் இதுவரை கண்டுபிடிக்கல. தமிழ்நாடு பூரா இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. அவினாசிபாளையம் ஸ்டேஷன்ல வாக்கிங் போயிட்டு இருந்தாலும் போட்டுறாங்க. பல்லட ஸ்டேஷன்ல இப்படி அன்னாடு அன்னாடு கொலை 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 நடப்பதற்காக ஒரு ஆட்சி. எல்லாவற்றுக்கும் மேலாக சென்னையில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல ஒரு மாணவி கொடூரமான முறையில பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட யாரையும் ஒரே ஒரு குற்றவாளி மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. திமுகவை சேர்ந்த இன்னும் பல குற்றவாளிகள் அதே வழக்கில கைது செய்யப்படாமல் இருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் உணர்ந்து ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற, விலைவாசி இறங்க, தமிழக மக்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலை உருவாக அனைவரும் அடுத்த பொங்கலுக்கு முன்பாகவே எடப்பாடியாரை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாணவரணியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.
கோடம்பாக்கம் சிவலிங்கம்,
கோடம்பாக்கம் சிவலிங்கம்,
கீரனூர் முத்து,
கீரனூர் முத்து,
மாணவ தியாகி ராஜேந்திரன், சத்தியமங்கலம் முத்து
மாணவ தியாகி ராஜேந்திரன், சத்தியமங்கலம் முத்து
உள்ளிட்ட தியாக செம்மல்களுக்கு
உள்ளிட்ட தியாக சமர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். சாகும் போது தமிழ் படித்து
சாகும் போதும் தமிழ் படித்து
சாக வேண்டும் என்று சொல்லி
சாக வேண்டும் என்று சொல்லி
சாம்பல் கூட தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சொல்லி தங்கள் தேக்கு மர தேகங்களை
சாம்பல் கூட தமிழ் மணந்து ஏற வேண்டும் என்று சொல்லி தங்கள் தேக்கு மர தேகங்களை
தீயின் சென்னாக்குக்கு இரையாக்கிய
தீ தென்னாக்கிற்கு இரையாக்கிய
தியாக மறவர்களுக்கு வீர வணக்கம்.
தியாக மரபர்களுக்கு வீர வணக்கம்.
கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையிலே
கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையிலே
வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நன்றி.